வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus Maldives இந்த விவகாரத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Lakshadweep vs maldives இப்படி தான் முதல்ல பிரச்சனை ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ என்னன்னா இந்தியா vs maldives அப்படி போய் நின்றுருக்கு. இது ஃபியூச்சரில் என்னவா மாறலான்னு பார்த்தீங்கன்னா இந்தியா vs China அந்த அளவுக்கு போகலாம் போல இருக்குங்க. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்ற மாதிரி தான் maldives அதிகாரிகள் சில பேர் ஒரு சில விஷயங்களை சொல்ல போயிட்டு அதுவும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இந்தியர்கள் எல்லாம் கோவப்படுற மாதிரி தான் பல விஷயங்களை சொன்னாங்க. அதை விட maldives அளவுக்கு நீங்கள் லட்சத்தீவு இப்போ மாற்ற முடியும், அங்கே இருக்கிற அறைகள் கூட சுத்தமாக இருக்காது, அதையே சுத்தமாக வச்சுக்காது, நீங்கள் எப்படி இதெல்லாம் பண்ணுவீங்க அது இதுன்னு வசைப்பாடினாங்க. அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா முழுக்கவே மால்தீவ்ஸ்க்கு எதிராக நிறைய ப்ரொபகண்டாஸ் முன்னெடுக்கப்பட்டு ஒரு இடத்துல மால்தீவ்ஸுக்கு போகலான்னு சொல்லிட்டு புக் பண்ணியிருப்பாங்களே பிளேன்லாம், அவங்க வரைக்கும் ஃபுல்லாக பிளேன்ஸை கேன்சல் பண்ண ஆரம்பித்தாங்க. இது இல்லாமல் அங்கே போயிட்டு டூரிசம் மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு பல பேர் ஆசைப்பட்டிருப்பாங்களே, அவங்க பேக் அடிக்க ஆரம்பித்தாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் முதல்ல இந்தியன், அதுக்கப்புறம் தான் மாலத்தீவுக்கார ஒரு டூரிஸ்ட்டு, நீ ஏன் நாட்டை பற்றி தப்பாக பேச நான் அப்படி அங்கே வருவேன்ட்டு தான் எல்லாம் புறக்கணிக்க ஆரம்பித்தாங்க. அதோட விளைவு maldives கவர்மெண்ட்டே பகிரங்கமாக ஒரு விஷயத்தை ஒத்துக்குச்சு. அவங்க பேசுனதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க, அவங்க பேசுனதை மாலத்தீவு அரசு பேசுனதை நீங்கள் எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு பகிரங்கமாக வருத்தமே தெரிவிச்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய விஷயமா போச்சு. சரி ரைட்டு, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்லேருந்து யாராவது ஒருத்தர் இதை பற்றி ஓப்பனாக பேசுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த கான்ஃப்ளிக்ட் ரைஸ் ஆனதுலேருந்து ஃபார் the first time இப்போ ஒருத்தர் பேசியிருக்காருங்க. நம்ம அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இருக்காங்களா, அவர் தாங்க ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ஈவெண்ட்டில் அவர் பேசும்போது என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் அப்படின்றது அரசியல் தான். நம்மளை யார் எப்போ ஆதரிப்பாங்க, நம்மளை யார் எப்போ எதிர்ப்பாங்க, இதுக்கான உத்தரவாதத்தை தரவே முடியாதுங்க. மற்றவங்களால மட்டும் இல்லை, என்னாலையும் சேர்த்து தான் சொல்கிறேன், தரவே முடியாது. கடந்த 10 வருஷமாக நம்ம நிறைய முயற்சி பண்ணி பல விஷயங்களை ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு இருக்காரு. இந்தியன் கவர்மெண்ட்டோட டிப்ளமசி இருக்குல்ல, இதை சார்ந்து தான் இந்த 10 வருஷம் அப்படின்ற டேர்ம் அவர் பயன்படுத்தினார். இந்தியா maldives உறவுல கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு, அது உண்மைதான் அப்படின்ட்டு ஜெய்சங்கர் அவர்களே ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த மாலத்தீவு அரசை விட்டுருங்க, அங்கே இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்தியா மேலே ஒரு தனி அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயம் இருக்க தான் செய்யுது. இந்தியாவுடனான உறவோட முக்கியத்துவத்தை அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னாருங்க. புரியுதா? maldives மக்களுக்கு இருக்கிற அறிவு, அவங்களுக்கு இருக்க விசுவாசம் மாலத்தீவு கவர்மெண்ட்டுக்கு இல்லைன்னு அர்த்தம். அதான் அவர் இங்கே சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்தியா அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்குங்க மாலத்தீவுக்காக. கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் மாலத்தீவு கவர்மெண்ட்டை சார்ந்த சில பேர் இது போல சொல்லி அந்த நாட்டோட அதிபர் வரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காருன்னா இது நம்ம என்ன எடுத்துக்கிறது? இது இருக்கார்ல, இவர் தான் மாலத்தீவோட அதிபர் மியூசு. இந்த மனுஷன் இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே முடிச்சு விட்டுருக்கலாம். ஆனால் முடிக்கலையே, வளர விட்டு பொறுமையாக வேடிக்கை பார்த்தவர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சில அசிங்கங்களையே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. சைனாவை எவ்வளோ நம்பிட்டு இருக்காரு இவருன்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்பேற்பட்ட இவர் சைனாவுக்கு சமீபத்தில் போயிட்டு வந்திருந்தார். போனப்போ கூட இவரை வரவேற்றதாங்க யாருன்னு நினைக்கிறீங்க? ஷி ஜின்பிங்கா? அவர்லாம் கிடையாது. இந்த வெளியுறவுத்துறை சார்ந்து யாராவது ஒரு நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்கள வரவேற்க எந்தெந்த அதிகாரிகள் மட்டும் வருமோ அவங்க மட்டும் தான் வந்தாங்க. இந்த அசிங்க ஒரு தேவையா? அதை பற்றிலாம் நான் போக போக சொல்கிறேன். ஜெய்சங்கர் அவர்கள் சொன்ன அரசியல் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அன்னைக்கு என்னாச்சு, இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவோம் அப்படின்னு துர்காரு மியூசு இவர் தேர்தலுக்கு முந்தைய பிரச்சாரத்தில் மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ எப்படி நம்ம மாறி இருக்கு, இந்தியாவை வெளியேற்றுவோம். புரியுதா? இதைத்தான் ஜெய்சங்கர் அவர்கள் தெளிவாக சொன்னாங்க. அரசியலை யார் நம்மளை எதிர்ப்பாங்க, எப்போ எதிர்ப்பாங்க, யார் நம்மளுக்கு எப்போ ஆதரவு கொடுப்பாங்க எதுவுமே தெரியாது, எதையுமே கணிக்க முடியாது அப்படின்ட்டு. இதுதான் அது. இப்போ அந்த மெயின் மேட்ருக்கு வரேன். இந்த மாலத்தீவு அதிபர் முய்சு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணா அப்படி டர்க்கி அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இங்கெல்லாம் சுற்றுப்பயணம் முடிச்ச கையோடு சைனாக்கு போயிருக்காருங்க. இந்த பஞ்சாயத்து பெருசாக போயிட்டு இருந்த அதே நேரம் இவர் சைனா விசிட்டு போன அவருக்கான வரவேற்புன்றது இந்தா இவ்வளோதான். புரியுதா? இவ்வளோதான். அழையா விருந்தாளி ஒருத்தர் ஒரு ஈவெண்ட்டுக்கு போனார்னாலும் ஒரு நாட்டுக்கு போனார்னாலும் எப்படி இருக்குமோ அப்படிதான் அங்கே இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மனுஷன் கடைசி வரைக்கும் கெத்த விட்டா மாதிரி தெரில. அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு அங்கங்கே போயிட்டு கை யாரும் கொடுக்க முன் வரல, இவராக கை கொடுத்து பேசுறது, இதெல்லாம் கூத்தம் நடந்துச்சு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். மாலத்தீவோட அதிபர்கள் இருக்காங்களே, அவங்கள பெரும்பாலும் சைனாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு தான் அவங்களோட ஃபர்ஸ்ட் விசிட்டை மேற்கொள்வாங்க. ஓகேவா? ஆனால் இந்த மனுஷன் இப்போ என்ன தெரியுமா பண்ணிட்டாரு, இவரோட ஃபர்ஸ்ட் விசிட் அப்படின்றது இந்தியாவில் கிடையாதுங்க, சைனாவில். இதில் தெளிவாக தெரிஞ்சிருக்கும் எந்த நாட்டுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இந்த நபர் எடுத்திருக்காருன்னு. இவர் சைனாவில் இருக்க அதே நேரம் கிட்டத்தட்ட 20 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு சைனாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இடையில. இதில் முக்கியமான சில ஒப்பந்தங்களை பற்றி சொல்கிறதா இருந்தால் சுற்றுலாத்துறை ஒத்துழைப்பு சார்ந்த ஒப்பந்தம், இயற்கை பேரிடர் மேலாண்மை, கடல்சார் பொருளாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரத்தை மேம்படுத்துறது, அது இதுன்னு ஒட்டுமொத்தமாக சேர்த்து 20 ஒப்பந்தங்கள். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் இப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒன் பெல்ட் ஒன் ரோடு. சைனாவோட ட்ரீம் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல, அதில் மிக முக்கியமானது இந்த ப்ராஜெக்ட் தான். இது சார்ந்த ஒரு பக்கசார்பு ஒப்பந்தமும் இந்த அதிபரோட வருகையின் போது கையெழுத்தாகி இருக்கு. சீனா ஒத்துழைப்பு வழங்குறதா சில வாக்குறுதிகளை வழங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இதை நான் சொல்லும்போது ஏன்ப்பா இந்த ஸ்ரீலங்காலையும் சைனா இதே தானே சொல்லுச்சு அப்படி நீங்கள் கரெக்டாக கனெக்ட் ஆவீங்க மக்களே. அப்பேற்பட்ட அதே டிட்டோ வாக்குறுதிகளை இங்கே வழங்கியிருக்காங்க. என்ன தெரியுமா, மாலத்தீவுக்கு நாங்கள் வீடு நிறைய கட்டித்தரோம் சொல்கிறது யார்? சைனா. உங்கள் கவர்மெண்ட் கொஞ்சம் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்காங்கன்னு தெரியுது, அதனால் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் இந்த ஹவுசிங் ப்ராஜெக்ட்டுக்காக சைனா இசைவு தெரிவிச்சிருக்கு. அப்புறம் இந்த மீன்வள பொருட்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பதப்படுத்துகிற தொழிற்சாலை ஒன்றத்தை பெருசாக அமைக்கணுன்றது மாலத்தீவு அரசோட மிகப்பெரிய கனவு. அதுக்கான ஃபண்டிங்கையும் சைனா பார்த்துக்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே இந்த மாலத்தீவோட தலைநகருக்கெல்லாம் மேலே இதை சீரமைக்கிற திட்டத்துக்கு சைனா உதவி பண்ண போதாங்க. இந்த 3 மிக முக்கிய வாக்குறுதிகளையும் சைனா வழங்கியிருக்கு மால்தீவ்ஸுக்கு. இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக மாலத்தீவு அதிபர் சைனா சொல்றதெல்லாம் கேட்டு இந்த அளவு ஆடிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் மக்களே, சீனா கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய் நிதியை ரிலீஸ் பண்ண போறாங்களாம். எதுக்காக? இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, இதை நிறைவேற்றுற ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸாக இந்த 1000 கோடி ரூபாய் நிதி வெளியாகலாம்னு தகவல் வெளியாயிருக்கு.
இவர் எல்லாத்தையும் முடிச்சிட்டாப்ல சைனால இந்த ஒப்பந்தங்களை சைன் பண்ணதை அங்கே பேசுனதெல்லாம் முடிச்சுட்டு மாலத்தீவுக்கு வந்துட்டாருங்க, அவரோட சொந்த நாட்டுக்கு. வந்து அவர் சில விஷயங்களை சொன்னார். She Jinping தைரியமாக இந்தியாவுக்கு எதிராக பேசினா எப்படி இருக்கும்? ஓப்பனாக பேச மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் அவர் பேசினா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இவர் பேசினார். மவுத் பீஸு மவுத் பீஸு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையான மவுத் பீஸை இங்கே தான் பார்க்க முடிஞ்சுது. என்ன தெரியுமா சொன்னார்? நாங்கள் அளவில் சின்ன நாடாக இருக்கலாம், எது மாலத்தீவு சின்ன நாடாக அளவில் மக்கள் தொகையிலையும், அதுக்காக அது எங்களை நீங்கள் கொடுமைப்படுத்துறதுக்கான உரிமத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுத்ததா அர்த்தம் கிடையாதுன்னு சொல்கிறாருங்க. உரிமம்னா இந்த லைசன்ஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்க, அதான் இங்கே டேர்ம் பண்ணுறாரு. சின்ன நாடாக இருந்தால் நீங்கள் கொடுமைப்படுத்துறீங்களா, உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா அப்படின்ற விஷயத்தை தான் அவர் இங்கே கேட்குறாரு. வேற எந்த கண்ட்ரியை வச்சு கேட்கல, சாட்சாத் இந்தியா மறைமுகமாக தான் சாடி இருக்காரு, மாற்று கருத்தே வேண்டாங்க. ஏன்னா சின்னது பெருசுன்னு அளவில் பேசுகிறாரு, அதுவும் இந்த நேரத்தில் அந்த Maldives இஷ்யூ பெருசாக போயிட்டு இருக்கப்ப பேசுகிறாருன்னா வேற எந்த நாடு அவங்க பகைச்சிக்கிட்டு இருக்காங்க இந்தியா தவிர. அதனால தான் இந்த மனுஷ வாயிலேருந்து இந்த வார்த்தைகள். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இந்தியா அவங்கள கொடுமைப்படுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சகட்ட காமெடிங்க இது. இந்த வருஷம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் இந்த வருஷமே முடிஞ்சாலும் இந்த ஆண்டோட சிறந்த நகைச்சுவையாக அதான் நம்ம எடுத்துக்கணும். இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா ப்ரொஜெக்ட் பண்ணுறது எப்படின்ட்டு இந்த நபர்கிட்ட கற்றுக்கலாம் போல இருக்கு. அவர் அதோடு நிறுத்தலை, மேலதிகமாக சில விஷயங்கள் சொன்னார். மாலத்தீவில் 88 இந்திய இராணுவ வீரர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் வர்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள வெளியேறணுமா. யாருக்கு யாரு கெடு விதிக்கிறது பார்த்தீங்களா? புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்குன்னு கடவா கண்டோம், இவங்க நமக்கு கெடு விதிச்சிருக்காங்க. இங்கே வெளிநாட்டு படை இருக்கிறது எங்கள் நாட்டோட இறையாண்மைக்கு எதிராக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ எப்படி நம்மளை அப்படியே எனிமி மாரி இவங்க போர்ட்ரே பண்ணுறாங்க, ஏதோ அவங்க நாட்டுக்குள்ளே புகுந்து வளர்த்தா அடிக்கிறோம் அது இதுன்ற மாதிரிலாம் ப்ரொஜெக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே கிடையாது. மாலத்தீவு அரசை காப்பாற்றுனதே இந்தியா தான். வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட முந்தைய வீடியோஸை பார்த்துருந்த எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட இந்தியாவுக்கு எதிராக எந்த சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுவும் நம்ம ராணுவ வீரர்கள் அங்கே இருக்கிறது நம்மளோட நலன் சார்ந்து கிடையாது. 30% மட்டும்தான் நம்ம பாதுகாப்பு, மிச்சம் இருக்க 70% வரைக்கும் நம்ம வீரர்கள் அவங்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நன்றி விசுவாசம் கூட இல்லாமல் சைனா சொல்ல கேட்டு இந்த மனுஷன் பேசி வச்சிருக்க பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கெடு விதிச்சிருக்காப்லையா. சரி ஓகேப்பா, அவர் சொன்னார்ல அந்த 88 இந்திய ராணுவ வீரர்கள் மாலத்தீவில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அந்த தகவல் உண்மையான்னு கேட்டிங்கன்னா இதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை மக்களே, இருக்காங்க உண்மைதான். இந்த 88 வீரர்களை பார்த்தீங்கன்னா 76 பேர் இந்தியன் சோல்ஜர்ஸ். இதில் 12 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, இதை சேர்ந்த மெடிக்கல் பர்சனல் தான் 12 பேருங்க. ஆக மொத்தம் 88 பேர். இவங்க எல்லாருமே சேர்ந்து மாலத்தீவு மக்கள் சார்ந்து பல முறை ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள காக்கிறதுக்காக நம்ம வீரர்கள் உயிர்களை பல முறை பணயம் வச்சிருக்காங்க, அவங்களோட சொந்த உயிர்களை. அப்பேற்பட்ட வீரர்கள் சார்ந்து அந்த அதிபர் பேசுகிற பேச்சு தான் அது.
ஆக்சுவலாக 2 ஹெலிகாப்டர்ஸ் அந்த ஒரு டானியர் ஏர்கிராஃப்டை நம்ம இந்திய பாதுகாப்புத்துறை யாருக்கு கொடுத்துச்சு? மாலத்தீவுக்கு. 2 ஹெலிகாப்டர், ஒரு டார்னியர் ஏர்கிராஃப்ட். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடற்பகுதி சார்ந்த சர்வைலன்ஸ் இருக்குல்ல, மாலத்தீவு அரசுக்காக தான், ஓகேவா? முக்கியமாக அதுக்கு ஒன்று, சர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ்க்காக, மெடிக்கல் எவாக்குவேஷன்ஸ்க்காகன்னு இத்தனை பணிகள் சார்ந்தும் இந்த வானூர்திகள் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நன்றி கடன் கிடையாது. 2010வது வருஷத்துல தான் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இந்த ஹெலிகாப்டர் க்ரூ ஆப்ரேஷன்ஸை ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் மேலே பட்டியலிட்டல அந்த ஆப்ரேஷன்ஸை. இதில் எங்கெங்க இந்தியா உங்களுக்கு எதிராக இருக்குது? இப்போ இன்னும் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். சரி ஓகே ப்ரோ, எல்லாமே கரெக்டு, ஆனால் எதுக்கு நம்மளோட ராணுவ வீரர் அங்கே இருக்கணும், இவங்க இதெல்லாம் பேசுறதை கேட்டுக்கிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. நாம் ஏதோ இன்றைக்கி நேரத்தோ அங்கே ஸ்டேஷனை போட்டு அமர்ந்தது கிடையாது, பல வருஷமாக அங்கே இருக்கும். ஆக்சுவலாக பாதுகாப்புத்துறை சார்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் சரி மால்தீவ்ஸும் சரி மிகப்பெரிய நட்பு நாடுகளாக இருந்துச்சு. இந்த மியூசியம் ஆட்சிக்கு வந்தார்ல, இவருக்கு முன்னாடி இருக்க இருந்துச்சு. கடந்த 1988வது வருஷம் அப்போதைய மாலத்தீவு அதிபர் கயூமின் இருக்கார்ல, இவரோட ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு மிகப்பெரிய வேலைகள் அரங்கேற்றப்பட்டிருந்துச்சு. அப்போ அவங்க கைவசம் இருக்க ராணுவ வீரர்கள்லாம் பெருசாக போதிய அளவுக்கு சோபிக்க முடியல. அங்கேயே உள்ள இன்டர் பாலிடிக்ஸ் பெருசாக போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் நம்ம நாட்டிலிருந்து ராணுவ வீரர்கள் மால்தீவ்ஸுக்கு போயிட்டு அந்த அதிபரோட ஆட்சி கலையாமல் பார்த்துக்கிட்டாங்க, ஆட்சியவே காப்பாற்றி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு காரணமாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் கைது பண்ண போட்டாங்க. இதெல்லாம் பண்ணது நம்ம ராணுவ வீரர்கள். அப்போ மட்டும் நம்ம தேவையா? இப்போ அவங்களை நம்ம வேணாமா? மாலத்தீவு வீரர்கள் இருக்காங்களே, சோல்ஜர்ஸ்லாம், அவங்களுக்கு போர் பயிற்சி கொடுக்கறதா இருக்கட்டும், உளவு பயிற்சிகள் கொடுக்கறதா இருக்கட்டும், ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல பேரிடர் காலங்களில் அது சார்ந்த பயிற்சிகளாக இருக்கட்டும், இந்த எல்லா பயிற்சிகளையும் மால்தீவ் சோல்ஜர்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் அங்கே இருக்காங்களே 88 பேர்னு சொல்லிட்டு அவர் சோகால் டேர்ம் பண்ணாரு, அவங்க தான். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்ம ராணுவ வீரர்கள் அங்கே இருக்கிறது நம்மளை காட்டிலும் அந்த நாட்டுக்கு எவ்வளோ வரப்பிரசாதம்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு அருமை தெரிலங்க. இந்த தானமாக வந்த மாட்டோட பல்ல பிடிச்சி பார்க்குறதா சொல்லுவாங்களே, அதான் பண்ணிட்டு இருக்காங்க. மால்தீவ்ஸோட மக்கள் தொகை எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ தெரியுமா? அதிகபட்சமே 5,21,000 பேர் ஒட்டுமொத்த கண்ட்ரிலையும் இவ்வளோதான் அங்கே மக்கள். பல வருஷங்களாக இந்தியாவிலிருந்து ஏற்றுமதிகள் அந்த மக்கள் நலன் சார்ந்த பொருட்களாக வழங்கப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும், அரிசி, காய்கறிகள், மருந்து பொருட்கள். மருந்துன்னு சொன்னதும் என் மைண்டு டைரெக்டாக போகிறது கொரோனா காலகட்டம். அப்போ தடுப்பூசிக்கு நிறைய நாடுகளில் பற்றாக்குறை நிலவிட்டு இருந்துச்சு. அந்த நாட்டில் இருக்க மக்களுக்கு தடுப்பு மருந்து ஹெவியாக ஸ்கேர்சிட்டி சார்ந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் மாலத்தீவு மக்களோட உயிரை காப்பாற்றணுன்ட்டு நம்ம நாட்டு அரசு தான் தடுப்பு மருந்துகளே வழங்கி இருந்துச்சு. அந்த நன்றியும் சுத்தமாக மறந்துட்டாங்க. மனிதாபிமான உதவிகள் அது இதுன்னு இவ்வளோ விஷயங்களை பல ஆண்டுகளாக தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனால தான் ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, அந்த கவர்மெண்ட் வேணால் தெரிஞ்சுக்காமல் இருக்கலாம், அந்த நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், அந்த நாட்டு மக்களுக்கு எப்பவுமே இந்தியா மேலே தனி அபிமானம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்குது. சரிப்பா, அன்பு இதை காரணம், இதெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும், என்ன ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்தா இப்போ கிடச்சிருக்கு, அதையே சொல்கிறேன். மாலத்தீவு மக்கள் அந்த நாட்டு அதிபர் கொடுத்திருக்க பரிசு தான் இந்த ரிசல்ட்டு. சமீபத்தில் இந்த மாலத்தீவோட தலைநகருக்குள்ள மேலே அங்கே மேயர் தேர்தல் நடந்துச்சுங்க. இந்த தேர்தலில் அதிபர் முய்சு இருக்கார்ல, ஆளுங்கட்சி வேற, ஓகேவா, அவர் கட்சி படுதோல்வியை சந்திச்சிருக்கு. மக்கள் எப்பேற்பட்ட பாடத்தை போட்டிருக்காங்க பாருங்க. ஏம்பா இந்தியாவை பற்றி உனக்கு தெரியாமல் இருக்கலாம், எங்களுக்கு நல்லா தெரியுன்ற மாதிரி தான் அந்த மக்களோட முடிவு இந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஜெயிச்சிருக்கிறது யார் தெரியுமா? நம்ம இந்திய அரசுக்கு ஆதரவான எதிர்கட்சி ஜெயிச்சிருக்குங்க. இதுல உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ரைட்டு. அடுத்து மிக முக்கியமான ஒரு கேள்வி நம்ம மனசுல வரும். நம்ம இந்தியா கிட்டேயே மாலத்தீவு வழக்கம் போலேயே நட்புணர்வோடு இருக்கலாமே, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் சைனா கிட்ட அவங்க பெருசாக நெருங்கி போகணும், இந்தியாவை பெருசாக பகச்சிக்கணும்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. மாலத்தீவு அதிபர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் சைனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவராக இருப்பார், இல்லைனா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவராக இருப்பார். இப்படி தான் அதிகபட்சம் அவங்க அதிபர்கள் வருவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பெரும்பாலும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா தான் இருந்தாங்க. நாம பண்ணியிருக்க உதவிகள் அப்படி அந்த அளவுக்கு. ஆனால் இப்போ இருக்கிற மொய்சு இவர் முழுக்க முழுக்க சீன ஆதரவு மாலத்தீவு அதிபருங்க. இதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ ஒரு கைப்பாவை கிடைச்சாச்சு, சைனா சும்மா விடுமா, வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு மாலத்தீவு எதுக்காக சீனா வளைக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா ரெண்டு காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று, தங்கு தடை இல்லாமல் வணிகம் சிறப்பாக நடக்கும். மாலத்தீவுக்கு பணம் வரது சார்ந்து கிடையாது, சைனாவுக்கு வணிகம் மூலமாக பணம் அதிகமாக ஈட்டப்படும், ஓகேவா, அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், நம்ம இந்திய இராணுவம் இருக்குல்ல, இந்திய இராணுவத்துக்கு அச்சுறுத்தல் கொடுக்குற வகையில் சில பல வேலைகளில் சீன நரிகள் ஈடுபடுவாங்க. ஸோ இதுக்கு மாலத்தீவுன்ற பகுதி ஒரு மிகப்பெரிய துருப்புச்சீட்டாக அமையும். ஸோ இதுக்காக தான் சைனா தன்னோட முழு ஃபோக்கஸை ஸ்ரீலங்காவுக்கு அடுத்தபடியாக இப்போ மாலத்தீவு மேலே வச்சிருக்காங்க. இல்லை முதல் காரணம் சொன்ன பாருங்க, தங்கு தடையற்ற வணிகம். அதை பற்றி கொஞ்சம் டீப்பாக பார்த்துடலாம். இந்த மாலத்தீவு அமைஞ்சிருக்க பகுதி இருக்குல்ல, மிக முக்கியமான பகுதி மக்களே. அதாவது strategic location south west of India southern tip, one of the biggest maritime trade highways in Indian Ocean. நம்ம இந்திய பெருங்கடல் இருக்குல்ல, அங்கே இருக்கிற இந்த கப்பல் சார்ந்த வழித்தடங்கள் இருக்கு பாருங்க, அதில் மிக முக்கியமான வழித்தடம் சார்ந்தது தான் இந்த மாலத்தீவு. இந்த மாலத்தீவு வழியாக தான் இந்த சைனாவோட ஆயில் இம்போர்ட்ஸ் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 80% வரைக்கும் பாஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ புரியுதா? முதல் காரணம் சைனா அதுக்காக மாலத்தீவு சார்ந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மாலத்தீவு எதுக்காக சைனா சொல்றதான் கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன்னு. சைனாவுக்கு தேவை அந்த இந்தியன் ஓஷனில் டாமினண்ட்டாக இருக்கணும். ஆனால் மாலத்தீவுக்கு தேவை போன வாட்டி இந்தியா பண்ணிட்டாங்க, இந்த வாட்டி நீங்கள் எதனா பண்ணுங்க, கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுங்க, இவ்வளோதான். ரெண்டாவது காரணம் சொன்னல ராணுவ அச்சுறுத்தல், அதை பற்றி சொல்லிடுறேன். இந்த மாலத்தீவில் சீன இராணுவம் ஒரு வேளை ஃபியூச்சரில் நிலை கொண்டுச்சு அப்படின்னா என்னாகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் ஒன்று கனெக்ட் ஆகும், ரஷ்யா விசஸ் நேட்டோ. இந்த யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் அப்போ நேட்டோ பேர் பெருசாக வெளியே வந்துச்சு. அப்போ விளாடிமிர் புட்டின் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொன்ன விஷயம், அழுத்தம் திருத்தமாக சொன்ன விஷயமே, நீங்கள் நேட்டோ, அந்த நேட்டோ உறுப்பு நாடுகளுக்கு பாதுகாப்புன்ற பேரில் சும்மா நீங்கள் எல்லைகளை விஸ்தரிச்சுட்டே வருவீங்க, நேட்டோவோட படைகள்லாம் பல நாடுகளையும் குவிக்கப்படும், எங்களோட எல்லை பகுதிக்கு அருகில் இருக்க நாடுகளையும் குவிக்கப்படும், நாங்கள் என்ன பண்ணுறது அப்போ, எங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் பெருசாக எடுமேன்னு சொல்லிட்டு தான் யுக்ரைன் மட்டும் நேட்டோவில் சேர்ந்துச்சு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு புட்டின் சொல்லிகிட்டே இருந்தார். ஆனால் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாரு, நீங்கள் என்ன வேணாலும் கத்திட்டு இருங்க, யுக்ரைன் நேட்டோவில் சேரதான் போகுதுன்னு ஒரு அறிவிப்பை தாங்க வெளியிட்டாரு. அவ்வளோதான்.
உடனே கட் பண்ணிங்கன்னா ரஷ்ய துருப்பினர் யுக்ரைனுக்குள்ளே களமிறங்கினாங்க. இப்போ வரைக்கும் போர் பெருசாக போயிட்டுருக்கு. அதே தான் இங்கே நீங்கள் பார்க்க முடியும். இந்த மால்தீவ்ஸில் சைனீஸ் சோல்ஜர்ஸ்லாம் களமிறங்குறாங்க அப்படின்னா அண்டை நாடு வேறு எதுவும் நம்ம இந்தியா தான். ஸோ நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும். ஸோ இதனால தான் இந்த சைனா மால்தீவ்ஸை வச்சு நமக்கு ஆட்டம் காட்டணும்னு மாலத்தீவுக்கு சைனா நிறைய காசை காமிச்சு ஆசை காமிச்சிட்டு இருக்காங்க. ப்ரோ, இந்த சைனா ஆசை காட்டுறதை விடவே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அவங்க விட்டாங்கன்னா அவங்க சைனாவே கிடையாது ப்ரோ. அந்த விஷயத்தை மட்டும் விட்டாங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு சொல்கிறேன். கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாலத்தீவு சுற்றுலாத்துறை இருக்குல்ல, இது சார்ந்து பெரும்பாலான நாடுகள் இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா லாக்டவுன் ஃபுல்லாக போட்டாங்க உலகம் முழுக்கவே. அப்போ யார் டூர்னு சொல்லி போவாங்க? அதுவும் ஒருத்தர் இந்த நாட்டு தான் அந்த நாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் 1008 கெடுபிடிகள், 1008 சோதனைகள், கொரோனா நெகட்டிவ் பாசிட்டிவ் சர்டிஃபிகேட் அதுன்னு எவ்வளோ விஷயங்கள் போச்சு. ஸோ அதனாலேயே பெரும்பாலான நிறுவனங்கள் அங்கே இன்வெஸ்டே பண்ணல. ஆனால் அந்த நேரத்தை கூட சைனா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுச்சு. மால்தீவ் டூரிசம் டிபார்ட்மெண்ட்டில் அதிகப்படியான முதலீடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்துச்சு சைனா. அதுவும் சைனாவோட தனியார் நிறுவனங்கள் பெருசாக முதலீடு பண்ணதை காட்டிலும் சைனாவோட அரசு வங்கிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகப்படியான முதலீடு. அரசு வங்கிகள்னா சீன அரசோட நேரடி பணம்னு அர்த்தம், ஒரு கவர்மெண்ட்டோட நேரடி ஃபண்டுன்னு அர்த்தம். ஸோ சீன அரசோட நேரடி ஃபண்டுன்றது மால்தீவ் சுற்றுலாத்துறைக்குள்ள வந்துருச்சா. இதுக்கப்புறம் ஏதாவது டிஸ்பியூட் ரைஸ் ஆகுது அப்படின்னா உடனே என்ன தெரியுமா நடக்கும்? சீன நீதிமன்றம் இருக்குல்ல, அங்கே வழக்கு நடக்கும். அங்கே வழக்கு நடந்தால் ஆப்வியஸாக சைனாவுக்கு சப்போர்ட்டாக தான் அவங்களுக்கு தீர்ப்பு வரும். அதுக்கப்புறம் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய நிலைக்கு மாலத்தீவு அரசு தள்ளப்படும். மாலத்தீவு இருக்கிற நிலைமைக்கு நஷ்டம் எல்லாம் கொடுக்க முடியுமா? இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது அதில். இங்கே தான் சைனா செக்கு வைக்கும். இவரோட அரசு மட்டும் கிடையாது, இப்போ மியூசியம் இருக்கார்ல, இவரோட ஆட்சி மட்டும் கிடையாது, இவருக்கு அப்புறம் யார் அங்கே அதிபராக வந்தாலும் மாலத்தீவில் சைனா என்ன சொல்லுதோ அதுதான் அங்கே சட்டமாக மாறும். ஸோ அந்த ஒட்டுமொத்த மாலத்தீவு அரசையுமே சைனாவால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரே ஒரு பிரிட்ஜு தான் அது காரணம். அந்த பணம் கொடுத்துருக்காங்களே கடன் அப்படின்ற பேரில் வந்து நிறுத்துவாங்க. அதுதான் இது சைனாவோட மொதல் ஆட்டம்லாம் கிடையாது. ஏற்கனவே ஆட்டம் பெருசாக ஆடிட்டாங்க. வங்கதேசமாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், அவ்வளோ தூரம் ஏன் போய்கிட்டு நம்ம ஸ்ரீலங்காவை எடுத்துக்கங்க, என்ன பண்ணாங்க அங்கே? இதையே தான் பண்ணாங்க. அதை தான் இப்போ மாலத்தீவுக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு தான் நாம் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயங்களை, மிக முக்கியமான விஷயங்களை பேச போகிறோம். அதில் மொதல் விஷயம், மார்ச் அப்படின்ற கெடு விதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? நான் அடித்து சொல்கிறேன், இந்த மனுஷனா தானாக முன் வந்தெல்லாம் அந்த கெடுவை விதிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. பிரச்சார நேரத்திலேயே சீன அதிகாரிகள்கிட்ட கண்டிப்பாக அவர் பேசியிருப்பார், நான் ஆட்சிக்கு தான் வருவேன் அப்படின்னால கண்டிப்பாக அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வந்துட்டா சீனா ஆதரவு நிலைப்பாடு தான் எடுக்க போகிறேன், ஸோ நான் என்ன பண்ணணும்னு சொல்லி இந்த மனுஷன் கேட்டு சைனா சொல்கிற விஷயங்களை தான் இவர் அப்படியே மவுத் பீஸாக ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்திய ராணுவத்தை வெளியேற்றுவோம், அதுக்கப்புறம் இந்தியாவையே வெளியேற்றுவோம்னு சொல்லிட்டு அதோட நீட்சியாக தான் மார்ச் 15ன்ற கெடுவையும் இவராக விதிச்ச மாதிரி தெரியல, சைனா சொல்லி விதிச்சிருக்க மாதிரி இருக்கு. நான் அசியூம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, எல்லா விஷயங்களையும் புள்ளி விவரங்களும் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை புரியலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சீனா கிட்ட ஏற்கனவே மாலத்தீவு அரசு நிறைய கடன்களை வாங்கி குவிச்சிடுச்சு. இப்போ வெளியே இருக்க தகவல் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா 11,400 கோடி ரூபாய் வாங்க. இந்த கடனே இவங்களால திருப்பி அடைக்க முடியாது. இதுக்கு நடுவில் இன்னும் சைனா வர ஃபண்ட்ஸை நிறைய ரிலீஸ் பண்ணிட்டே இருக்குன்னா, சைனா ஒரு பலன் இல்லாமல் எல்லாத்தையும் இலவசமாக பண்ணி கொடுப்பாங்களா? அப்பேற்பட்ட நாடு. ஏற்கனவே இருக்கிற கடன் இவ்வளோ புதுசாக வேற கொடுக்குறாங்கன்னா புரிஞ்சிருக்கும் அடுத்த ஸ்ரீலங்கா மாலத்தீவு தான் சொல்லிட்டு. அடுத்து மூன்றாவது சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், மால்தீவ்ஸோட இப்போதைய கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பெருசாக இல்லைன்றது திட்டவட்டமாக தெரியுதுங்க. டிப்ளமசி அப்படின்றத இந்த மனுஷன் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்காரா, அனுபவம் அந்த அளவுக்கு இருக்கான்ற கேள்வியே இப்போ உலக அளவில் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா மாலத்தீவுக்கு அதிகமாக சுற்றுலா பயணிகளாக போகிறவங்க இந்தியர்கள் தான். இந்த சுற்றுலாத்துறையை சார்ந்து அதை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறது மாலத்தீவு. அப்படி இருக்கிறப்ப இந்த நாட்டு அரசு தரப்பினர் இந்திய அரசுக்கு எதிராக அது போலாம் பேசியிருக்கலாமா? இந்திய மக்களுக்கு எதிராக பேசியிருக்கலாமா? இந்திய பிரதமருக்கு எதிராக பேசியிருக்கலாமா? இவ்வளோ விஷயங்களை அவங்க பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் பாருங்க ஒன்று நடக்கும். சைனா இவங்களை வச்சு செஞ்ச பிற்பாடு இந்திய அரசோட உதவி நாடப்படுகிறது மாலத்தீவு தரப்புல இருந்துன்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு செய்தி வரும் பாருங்க. சில ஆண்டுகள் ஏன் சில மாதங்கள் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.